வணக்கம். நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த ப்ரோக்ராம் உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு வழிகாட்டுதல் சம்பந்தமானது. நிறைய மாணவ மாணவிகள் 12ஆம் வகுப்பு முடித்த பிறகு அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு உள்ளது எதுவுமே தெரியாமலேயே தங்களுடைய பரீட்சையை எழுதி முடிச்சிட்டு அங்கும் இங்கும் அலைவதை காண முடியும். அதே மாதிரி பெற்றோருக்கும் எந்த விதமான ஒரு ஐடியாவும் இல்லாமலேயே ஏதாவது ஒரு படிப்பில் கொண்டு சேர்த்துறாங்க. அந்த படிப்பு முடித்த பிறகு எங்கே வேலை கிடைக்கும், அந்த படிப்பு படிப்பதனால எந்தெந்த துறைகளில் வேலைக்கு போக முடியும், இப்படிப்பட்ட எந்த தகவல்களும் இல்லாமலே ஒரு படிப்பை தேர்ந்தெடுத்துட்டு கடைசியில் இந்த படிப்புக்கு எனக்கு வேலை கிடைக்கல. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில மாணவ மாணவிகள் அந்த படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமலேயே பாதியிலேயே அந்த படிப்பில் கவனம் செலுத்தாமல் அரியர் போட்டு வாழ்க்கையை வீண் பண்ணுறாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு உள்ள ஒரு எண்ணத்தோட நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி உங்களுக்காக இந்த ப்ரோக்ராமை கொடுக்க போகிறாங்க. இது தொடர்ச்சியாக இந்த ப்ரோக்ராம் நடத்தப்பட இருக்கின்றது. அதனால எல்லா மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஈவன் ஆசிரியர்கள் கூட இந்த ப்ரோக்ராமை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாணவ மாணவிகளுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு, மாணவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமானதாக இந்த ப்ரோக்ராம் கண்டிப்பாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எத்தனையோ தொலைக்காட்சிகள் இருக்குது, எத்தனையோ சேனல்கள் இருக்குது. ஆனால் எந்த தொலைக்காட்சியிலையும் மாணவ மாணவிகளுக்கு தேவையான தகவல்கள் கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. எல்லாமே சினிமா சம்பந்தப்பட்டது, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி தான் போகுதே தவிர நமக்கு பிரயோஜனமாக ஏதாவது ஒரு தகவல் கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த ஒரு குறையை போக்குவதற்காக தான் இந்த ப்ரோக்ராம். இது முதல்ல ரெக்கார்டட் ப்ரோக்ராமாக உங்களுக்கு வழங்கப்படுகிறது. நாளடைவில் உங்களுடைய ஆதரவை பொறுத்து நீங்கள் இந்த ப்ரோக்ராமை பார்த்து எப்படி அதுக்கு பதில் அளிக்கிறீங்க அல்லது ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு உள்ளதை பொறுத்து இந்த ப்ரோக்ராம் வந்து நேரலையாக கூட ஒளிபரப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது லைவ் ப்ரோக்ராம். அப்படி லைவ் ப்ரோக்ராமாக இருந்தால் உங்களுடைய கேள்விகளுக்கு நேரடியாக நீங்கள் பதில் பெறலாம். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் அந்த சந்தேகத்தை ஃபோன் மூலமாக கேட்டு தெளிவு பெறுவதற்கான வழிமுறைகளும் செய்யப்பட உள்ளது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தொலைக்காட்சி மூலமாக உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டுதல் இந்த ப்ரோக்ராமை யார் யாரெல்லாம் பார்த்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் முதற்கொண்டு கல்லூரி படிப்பில் இருக்கின்ற மாணவ மாணவிகள், கல்லூரி படிப்பை முடித்த இளைஞர்கள், இளம் பெண்கள் எல்லோரும் இந்த ப்ரோக்ராமை கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்க இருக்கின்றது. உதாரணமாக 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் ஒரு நீதிபதியாக வரணும். ஆனால் என்ன பண்றாங்க, ஒரு தப்பு, 11ஆம் வகுப்புல போய் மேத்தமேட்டிக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்க. அதுவும் தன்னுடைய பெற்றோர் கட்டாயப்படுத்துறதுனால அந்த குரூப்ல போய் சேர்ந்துருக்கிறான் ஒரு பையன். அவனால ஒரு 320 மார்க் தான் வாங்க முடிஞ்சது 12ஆம் வகுப்புல. கடைசியில பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து சட்டப்படிப்புல இடம் கிடைக்கவில்லை. ஏன்னா போதுமான அளவு மார்க் இல்லை, அதனால கவர்மெண்ட் காலேஜில் அவனுக்கு இடம் கிடைக்கல. அதனால என்ன பண்றான், மீண்டும் அவன் டிகிரியில போய் ஜாயின் பண்ணி அதுக்கு பிறகு சட்டப்படிப்புல நுழைவதற்கான வாய்ப்புகளை தேடுகின்றான். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு மாணவன் தன்னுடைய எதிர்காலத்தை திட்டமிடும் பொழுது நான் யாராக வர வேண்டும் என்று விரும்புகிறானோ அதற்கேற்றது மாதிரி உள்ள ஒரு படிப்பை, ஒரு குரூப்பை 11ஆம் வகுப்புல தேர்ந்தெடுக்கலாம். அவன் வந்து உதாரணமா சட்டப்படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தால் அவன் கண்டிப்பா மேத்தமேட்டிக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி குரூப்பில் சேர வேண்டிய அவசியமே இல்லை. அவன் சாதாரணமாக ஒரு காமர்ஸ் குரூப்போ அல்லது ஆர்ட்ஸ் குரூப்போ எடுத்துட்டு அதில் நல்ல மார்க் வாங்கி இப்போ சட்டப்படிப்பில் சேரணும் அப்படின்னா அதிகபட்ச மதிப்பெண்கள் தான் தேவையே தவிர இவன் இந்த குரூப் படிச்சிருக்கிறான் அதனால அவனுக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த நிபந்தனையும் இல்லை. அதனால நம்ம யாராக வர விரும்புகிறோம் அப்படின்னு உள்ளதை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம 11ஆம் வகுப்பிலேயே ஒரு குரூப்பை தேர்ந்தெடுக்கணும். நிறைய பெற்றோர் என்ன பண்றாங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு முடிச்சாச்சா உடனே மேத்தமேட்டிக்ஸ் பயாலஜி குரூப் அல்லது மேத்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் இது மட்டும்தான் மிக உயர்ந்த குரூப் என்று நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்மளாம் என்ன நினைக்கிறோம், BA economics, BA history, BA Tamil, BSc botany, BSc zoology இந்த பட்ட படிப்புகள்லாம் ஒன்றுக்குமே உதவாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை அது அல்ல.
பிஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சுட்டு அல்லது பிஏ தமிழ் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு ரயில்வே துறையில் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 7 தொழில்நுட்பம் அல்லாத பிரிவுகளில் வேலைக்கு போக முடியும். ஒரு உதாரணம், ஒரு பிஏ தமிழ் முடித்த ஒரு பட்டதாரி probationary assistant station master, train ticket examiner, enquiry cum reservation clerk, traffic apprentice, commercial assistant, goods clerk, ticket collector, இப்படி 7 நான் டெக்னிக்கல் பதவிகளுக்கு போகிறதுக்கு சாதாரண ஒரு பட்டப்படிப்பு போதும். அப்போ எனக்கு ஆங்கிலம் பெரிய அளவில் வராது சார், நான் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கிறேன், ஆனால் நான் வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மாணவன் அல்லது மாணவி கண்டிப்பாக மேத்ஸ் குரூப் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயமே கிடையாது. ஏதாவது ஒரு குரூப் எடுத்து படிச்சுட்டு பிஏ தமிழ் படித்தா கூட போதும். ஏன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் வராது அப்படின்னு சொல்லும்போது சாதாரணமாக பிஏ தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பட்டப்படிப்பை வைத்து 400க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பணியில அரசாங்கத்தில் வேலைக்கு போக முடியும். அது மாநில அரசாங்க வேலைகளாகவும் இருக்கலாம், மத்திய அரசு பணியாகவும் இருக்கலாம். மத்திய அரசு பணிகளை ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷன், அதாவது ஒருங்கிணைந்த பட்டதாரிகள் நிலை தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேர்வை ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகிறார்கள் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், அதாவது மத்திய பணியாளர் தேர்வு வாரியம். இந்த தேர்வின் மூலமாக 13 பதவிகளில் ஏதாவது ஒரு பதவியை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். என்ன பதவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, income tax officer, customs inspector, central excise அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய கலால் துறையுடைய inspector, CBI sub inspector, inspector of narcotics போதைப் பொருட்கள் கடத்தல் பிரிவில் இன்ஸ்பெக்டர், அப்புறம் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போஸ்ட்ஸ் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இன்ஸ்பெக்டர், அப்புறம் அசிஸ்டன்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் அதாவது உதவி அமலாக்க பிரிவு அதிகாரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா preventive officer ordinary grade in FERA department, அப்புறம் preventive officer special grade in FERA department, அப்புறம் சிபிஐ சப் இன்ஸ்பெக்டர், அப்புறம் இன்ஸ்பெக்டர் ஆஃப் நர்காட்டிக்ஸ் ஏற்கனவே சொன்னது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா divisional accountants, audit assistants, tax assistants, upper division clerks. இந்த 13 பதவிகளுக்கு போகிறதுக்கு சாதாரண ஒரு பட்டப்படிப்பு முடிச்சிருந்தா போதும். ஆனால் அந்த தேர்வை எழுதணும். அது மாதிரி ஒரு வங்கியில, ஒரு தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில அதிகாரியாகவோ அல்லது கிளரிக்கல் பதவியில் போறதுக்கோ சாதாரண ஒரு பட்டப்படிப்பு போதும். எல்லாரும் நினைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, நிறைய மாணவ மாணவிகள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா, பிகாம் படிச்சாதான் பேங்க்ல வேலைக்கு போக முடியும் அப்படின்னு. கண்டிப்பா தவறான விஷயம். நீங்க பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சுட்டும் பேங்க்ல அதிகாரியா வரலாம், பிஏ தமிழ் படிச்சுட்டும் பேங்க்ல அதிகாரியா வரலாம். சாதாரண ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். பிஏ எக்கனாமிக்ஸ் நம்ம ஊர்ல எல்லாம் ஒண்ணுக்கு உதவாத படிப்புன்னு நினைச்சிட்டு யாருமே அதுல சேர்றது இல்லை. நிறைய காலேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பிஏ எக்கனாமிக்ஸ்ல 5 ஸ்டூடெண்ட்ஸ் 6 ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் இப்போ வர வர. ஆனால் பிஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சுட்டு 400க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பணியில் போக முடியும் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் அதை படிக்கலாம். ஏன்னா ஈஸியாக படிச்சுட்டு வரலாம். பிஏ எக்கனாமிக்ஸ் கஷ்டமான படிப்பு அல்ல. அதே மாதிரி பிஏ தமிழ் அல்லது BA English, even BSc zoology எல்லாம் படிக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? இதெல்லாம் ஒன்றுக்குமே உதவாது, படிச்சுட்டு ஏதாவது ஒரு ப்ரைவேட்டில் ஒரு வேலைக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் மாணவ மாணவிகளே, பெற்றோர்களே, சரியான ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கணும். அதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய குழந்தை அவங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன அப்படின்னு முதல்ல முடிவு பண்ணணும். சார், நான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக வரணும் சார், நான் ஒரு கலெக்டராக வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு பட்டப்படிப்பை படித்திருந்தாலே போதுமானது. அதுக்கு கண்டிப்பாக பிஎஸ்சி நர்சிங் படிக்கணுமா, இல்லை எம்பிபிஎஸ் படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. பிஏ ஹிஸ்டரி முடிச்சுட்டு நீங்கள் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதுனீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக வர முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பேங்க்கில் அதிகாரியாக வரணும் அப்படின்னா சாதாரண டிகிரி போதும். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஒரு உதாரணத்துக்கு சொல்லிடுறேன். குரூப் 1 தேர்வு எழுதணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பட்டப்படிப்பு இருந்தால் போதும், ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு. குரூப் 1ல என்னென்ன போஸ்ட், என்னென்ன பதவிகள்லாம் கிடைக்கிது? Deputy collector, DSP, district employment officer, district registrar அதாவது மாவட்ட பதிவாளர், அப்புறம் assistant commissioner commercial taxes, assistant director rural development, அப்புறம் ஆர்டிஓ. எவ்வளவு மிக மிக உயர்ந்த பதவிகள். இதுக்கு சாதாரண டிகிரி போதுமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா Tamil Nadu public service commission group 2, deputy commercial tax officer, municipal commissioner அதாவது நகராட்சி ஆணையர், அப்புறம் பார்த்தீங்கன்னா probation officer in prison department, assistant inspector of labour, senior inspector of cooperative societies, inspector local fund audit, assistant section officer finance department, assistant section officer TNPSC, இப்படி சொல்லிட்டே போலாங்க. அப்படி பார்க்கும்போது முதல்ல நம்முடைய வாழ்க்கையுடைய குறிக்கோள் என்ன, நான் யாராக வர விரும்புகிறேன், என்னுடைய வாழ்க்கையின் லட்சியத்தை நான் எத்தனை வருஷத்துல அடையணும், இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் நீங்க ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கணும். அந்த மாதிரியான ஒரு உந்துதலை உங்களுக்கு கொடுப்பதற்காக இந்த ப்ரோக்ராம் நடத்தப்படுது. இந்த ப்ரோக்ராமை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஒளிபரப்பையும் தவறாமல் பாருங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் பற்றி உள்ள தகவல்கள் கிடைக்கும். அந்த தகவல்களையெல்லாம் நீங்கள் வந்து குறிப்பெழுதி வைத்து கொண்டு தேவைப்படும் பொழுது அது வந்து நேரலையாக ஒளிபரப்பாகக்கூடிய நேரத்தில் உங்களுடைய கேள்விகள் அல்லது உங்களுடைய சந்தேகங்கள் மூலமாக உங்களுடைய அத்தனை சந்தேகங்களுக்கும் நீங்கள் விடை காண முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இந்த ப்ரோக்ராம்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய மாணவ மாணவிகள் வந்து ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காண்டி ஒரு படிப்பை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து 5 முக்கியமான விஷயங்களை மனதில் அடிப்படையாக வைத்து தான் ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் இங்கே சொல்ல விரும்புகின்றோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக 5 விஷயங்களை மனதில் அடிப்படையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் யாராக வர, என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்ன, என்னுடைய பெற்றோர் என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, இதன் அடிப்படையில் தான் நீங்கள் ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கணும். நான் ஒரு டீச்சராக வரணும்னு விரும்புகிறேன் சார், எனக்கு ஒரு ஹை ஸ்கூலில் டீச்சராக வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்டு கண்டிப்பாக மேத்ஸ் குரூப் தான் எடுக்கணுமா 11th அப்படின்னு கேட்டால் இல்லை. நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்துகிட்டு பிஏ ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பிஎட் முடிச்சுட்டு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி ஒரு டீச்சராக ஹை ஸ்கூலில் வர முடியும். அதே மாதிரி நான் ஒரு ஜட்ஜாக வரணும், ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் ஒரு ஜட்ஜாக வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு கண்டிப்பாக லா தான் படிக்கணும். அந்த லா படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு குரூப் எடுத்து 12th முடிச்சிருந்தாவே போதுமானது. அல்லது ஏதாவது ஒரு டிகிரி, ஏதோ ஒரு சப்ஜெக்டில் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதுமானது. நான் ஒரு கலெக்டராக வரணும், சாதாரணமாக ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதுமானது. நான் ஒரு விமானம் ஓட்டக்கூடிய பைலட்டாக வரணும் சார், ஆனால் விமானம் ஓட்டக்கூடிய பைலட்டாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மேத்ஸ் குரூப்பு கண்டிப்பாக படிச்சிருக்கணும். மேத்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி 55% மார்க்கோடு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா தான் நீங்கள் ஒரு பைலட் ட்ரைனிங் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதாவது CPL, commercial pilot licence கோர்ஸில் நீங்கள் சேர முடியும். அதே மாதிரி நான் ஒரு கேப்டனாக வரணும் கப்பலில், கண்டிப்பாக நீங்கள் மேத்தமேட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கணும். நான் வந்து ஒரு அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸராக வரணும், ஒரு வேளாண்மை அதிகாரியாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக பயாலஜி குரூப் படிச்சிருக்கணும், அல்லது சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கணும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி, அல்லது மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. வேற எந்த குரூப் படிச்சிருந்தாலும் நீங்கள் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் சேர முடியாது. இப்படி ஒவ்வொரு படிப்புக்கும் அல்லது ஒவ்வொரு வேலை வாய்ப்புக்கும் ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டுகள் படித்திருந்தால் மட்டும்தான் போக முடியும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளணும். அப்போ ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்ன, அதன் அடிப்படையில் நீங்கள் ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய உடல் மற்றும் மன தகுதி. அதாவது இங்கிலீஷில் அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆப்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சரியான உதாரணம் சொல்ல போனால், ஒரு போலீஸ் துறையில உதவி ஆய்வாளர், சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் எஸ்ஐயா போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ஆனால் டிகிரி முடிச்சிருக்கிற எல்லாருமே சப் இன்ஸ்பெக்டர் பதவிக்கு அப்ளை பண்ண முடியுமா சப் இன்ஸ்பெக்டர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அதற்கு உடல் தகுதி நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஆணாக இருந்தால் 172 சென்டிமீட்டர் உயரம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே இது பெண்ணாக இருந்தால் 159 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். இது உடல் தகுதி. மனத்தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் 24 மணி நேரமும் வேலை செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ளவராக இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து சப் இன்ஸ்பெக்டரா வேலை பார்க்க முடியும். அதுக்கு இன்னொரு உதாரணம் கலெக்டர். கலெக்டருக்கு குறிப்பிட்ட நேரம் தான் அலுவலக நேரம் அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. அவங்க வந்து 24 மணி நேரமும் வேலை செய்யக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவங்களா இருக்கணும். அதே மாதிரி தான் டாக்டர். டாக்டர் வந்து ராத்திரி 2 மணிக்கு ஒரு பேஷண்ட் அவசர சிகிச்சைக்காக வர்றாங்க அப்படின்னா உடனடியாக எழுந்து அந்த பேஷண்ட்டுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அவங்க தயாராக இருக்கணும். ஸோ இதெல்லாம் மனத்தகுதி. அப்போ ஒரு படிப்பை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடி உங்களுக்கு அந்த படிப்பு முடித்த பிறகு கிடைக்கக்கூடிய வேலை செய்வதற்கான உடல் தகுதி மற்றும் மன தகுதி இருக்கிறதா அப்படின்றத முடிவு பண்ணிட்டு தான் ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கணும். மூன்றாவது முக்கியமாக நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, பெற்றோருடைய பொருளாதார நிலைமை. ஒரு மாணவன் தான் ஒரு பைலட்டாக வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் அவங்க அப்பா அம்மா சாதாரண ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. அப்பா வெளிநாட்டில் இருக்கிறார். ஆனால் அவனுக்கு ஒரே குறிக்கோள் பைலட் ஆகணும். ஆனால் பைலட் ஆகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபா கிட்ட செலவாகும். கடைசியில் அவன் என்னுடைய விருப்பத்தை நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் ஒரு இருக்கக்கூடிய சொத்தை விற்று அவனை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு நர்சிங், பிஎஸ்சி நர்சிங் படிக்கணும் அப்படின்னா சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு தனியார் கல்லூரிகளாக இருந்தால் 1 லட்ச ரூபா கிட்ட ஃபீஸ் வாங்குறாங்க. அப்போ 4 வருஷம் படிக்கும்போது ஹாஸ்டல் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா வரும். அப்போ என்னுடைய பெற்றோருக்கு இவ்வளவு செலவு பண்ணி என்னை படிக்க வைக்க முடியுமா அப்படின்றத முதல்ல நீங்கள் முடிவு பண்ணணும். அதை உங்கள் பெற்றோரிடம் உட்கார்ந்து ஆலோசனை செய்யணும். நான் வந்து இந்த படிப்பு படிக்க விரும்புகிறேன், இதுக்கு இவ்வளவு செலவாகும், உங்களால் என்ன படிக்க வைக்க முடியுமா? ஒரு வேளை உங்கள் பெற்றோர் சொல்கிறாங்க இல்லை அந்த அளவுக்கு செலவு பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சாதாரணமாக ஒரு டிகிரியில் சேரலாம். நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, சாதாரணமாக ஒரு டிகிரியில் நீங்கள் சேர்ந்து ஒரு பட்டப்படிப்பை முடித்தீங்கன்னாவே உங்களுக்கு நிறைய அதிகாரி பணியில் மத்திய அரசு மாநில அரசு பணிகளில் சேர முடியும். அதனால் அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிங்க. அப்போ ஒரு படிப்பை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடி அந்த படிப்பை படிப்பதற்கு எவ்வளவு செலவாகும், அந்த அளவுக்கு வீட்டில் வசதி இருக்குதா, பெற்றோருடைய பொருளாதார நிலைமை அதுக்கு ஒத்துக்கொள்ளுதா அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கணும். நாலாவது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமாக பெற்றோர் கவனிக்கணும். நிறைய போலியான விளம்பரங்கள் வருது, நிறைய மாணவ மாணவிகள் ஏமாற்றப்படுறாங்க. ஒரு உதாரணம், ஏர் ஹோஸ்டஸ் ட்ரைனிங்.
ஒரு வருட பயிற்சி எங்களிடம் படித்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 7-8 மாணவிகளுடைய ஃபோட்டோவை போட்டு இவங்க வந்து Air India, Spice Jet, IndiGo Airlines, Go Air, Air India Express இதில் எல்லாம் பணிப்பெண்களாக வேலை பார்க்குறாங்கன்னு போலியான ஒரு விளம்பரத்தை கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து உடனடியாக அந்த இன்ஸ்டிடியூட்டில் போய் 1.5 லட்ச ரூபா கட்டி படிக்கிறாங்க. படித்து முடித்த பிறகு எங்கேயுமே வேலை கிடைக்கிறது இல்லை அவங்களுக்கு. ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியறது இல்லை, ஒரு விமான போக்குவரத்து துறை சார்ந்த படிப்பில் எந்த படிப்பில் சேர்வதாக இருந்தாலும் அந்த படிப்புக்கு அகில இந்திய அளவில் director general of civil aviation, விமான போக்குவரத்து துறையுடைய பொது இயக்குனர் அவங்களுடைய அங்கீகாரம் கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். அந்த மாதிரி எந்த ஒரு படிப்பாக இருந்தாலும் சரி, அந்த படிப்புக்கு மாநில அளவில் பல்கலைக்கழக அங்கீகாரம் எவ்வளவு முக்கியமோ அதே போல மத்திய அரசுடைய அங்கீகாரமும் முக்கியம். ஒரு உதாரணம், ஒரு மாணவன் தனியார் மெடிக்கல் காலேஜில் MBBS படிக்க சேர்றான் அப்படின்னா அந்த காலேஜ் வந்து தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியுடைய அங்கீகாரம் மட்டும் பெற்றிருந்தால் போதாது, அந்த கல்லூரி கண்டிப்பாக அகில இந்திய அளவில் நேஷனல் மெடிக்கல் கமிஷனுடைய அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். அது மாதிரி ஒரு பல் மருத்துவ படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவில் டென்டல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். ஒரு மருந்தியல் ஃபார்மசி படிப்பு ஃபார்மசி கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். நர்சிங் படிப்பாக இருந்தால் இந்தியன் நர்சிங் கவுன்சிலுடைய அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். கப்பல் போக்குவரத்து சார்ந்த படிப்பாக இருந்தால் டிஜி ஷிப்பிங் அப்படின்னு சொல்லக்கூடிய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஷிப்பிங் உடைய அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். ஒரு தனியார் சட்ட கல்லூரியில் சேர்றோம் அப்படின்னா அந்த கல்லூரி தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடைய அங்கீகாரம் மட்டும் பெற்றிருந்தால் போதாது, அந்த கல்லூரி கண்டிப்பாக பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். அது மாதிரி விவசாயம் மற்றும் அது சார்ந்த படிப்புகளாக இருந்தால் அந்த கல்லூரி கண்டிப்பாக அகில இந்திய அளவில் ICAR அப்படின்னு சொல்லக்கூடிய Indian council of agricultural research அவங்களுடைய அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். அது மாதிரி கட்டடக்கலை படிப்பாக இருந்தால் கவுன்சில் ஆஃப் ஆர்கிடெக்சருடைய அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி நீங்கள் சேரக்கூடிய எந்த படிப்பாக இருந்தாலும் சரி, அந்த படிப்பு மாநில அளவில் உள்ள அங்கீகாரம் மட்டும் பெற்றிருந்தால் போதாது, மத்திய அரசுடைய அங்கீகாரமும் பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஐந்தாவது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா புத்தி கூர்மை. ஒரு சரியான உதாரணம் சொல்லிடுறேன். காமர்ஸ் குரூப் படிப்பாங்க, commerce, accountancy, economics, history group படிச்சுட்டு பிகாம்ல சேருவாங்க. என்ன காரணத்துக்காக வேண்டி பிகாம்ல சேர்றாங்க அப்படின்னா, பிகாம் முடிச்சா பேங்க்ல வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு. ஒரு வேளை பேங்க்ல வேலைக்கு போறதுக்காக அவங்க ட்ரை பண்றது இருக்கட்டுமே, ஆனா பிகாம் போய் படிக்கும்போது அங்க ஒரு பேப்பர் கண்டிப்பாக மேத்தமேட்டிக்ஸ் படிக்கணும், கம்பல்சரி எல்லா யூனிவர்சிட்டிலையும். அப்படி பார்க்கும்போது அங்க போய் இந்த மாணவ மாணவிகள் மேத்ஸ் படிக்காம காமர்ஸ், அக்கௌண்டன்சி, எக்கனாமிக்ஸ், ஹிஸ்டரி படிச்சுட்டு காலேஜில் போய் பிகாம்ல சேரும்போது அந்த மேத்தமேட்டிக்ஸ் பேப்பர்ல கஷ்டப்படுறாங்க, அரியர் போடுறாங்க. சில பேர் அதனால பிகாமை முடிக்க முடியாம வெளியே வர்றாங்க. இது தேவையா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போ நீங்க ஒரு படிப்பை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடி அந்த படிப்புல என்னென்ன சப்ஜெக்ட் வரும், குறிப்பா மேத்ஸ் வருமா, அதே மாதிரி பயாலஜி குரூப் படிக்கிறாங்க, சயின்ஸ் குரூப் படிக்கிறாங்க. அதில் பெரும்பான்மையான மாணவர்களுக்கு கெமிஸ்ட்ரியில் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி ஒழுங்காக வராது. ஏன்னா அது ஒழுங்காக அவங்க புரிந்து கொள்ளாமலேயே மக்கப் பண்ணி படிச்சுட்டு வரும்போது ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியுடைய ஃபண்டமெண்டல் அவங்களுக்கு இருக்காது. அவங்கெல்லாம் கண்டிப்பாக பி ஃபார்ம் அல்லது டி ஃபார்ம் போனாங்கன்னா கஷ்டப்படுவாங்க. அப்போ நீங்கள் ஒரு படிப்பை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடி அந்த படிப்பில் என்னென்ன சப்ஜெக்ட் வரும், குறிப்பாக மேத்ஸ் வருமா, கெமிஸ்ட்ரி வருமா, இல்லை நமக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் அதில் வருதா அப்படின்றத பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் சேரணும். ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் வருது அதனால நான் அதில் சேர விரும்பலைன்னா சாதாரண ஒரு டிகிரியை சேர்ந்து அதில் நல்லா படிங்க. உங்களுடைய சப்ஜெக்டை புரிஞ்சு படிங்க. சப்ஜெக்டை புரிஞ்சு படிக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு தயாராக முடியும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு படிப்பை நீங்கள் படித்து முடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் 95% மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் சரி, என்ன வேலைக்கு போகணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக போட்டித் தேர்வு எழுதணும். எந்த ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னாலும் போட்டித் தேர்வு எழுதணும். பேங்க்கில் வேலைக்கு போகணும் அப்படின்னா institute of banking personnel selection அவங்க நடத்தக்கூடிய தேர்வு எழுதி அதில் நீங்கள் குறிப்பிட்ட அளவுக்கு ஸ்கோர் வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும் பேங்க்கில். அதே மாதிரி ரயில்வேல போகணும் அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு எக்ஸாம் எழுதணும். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இதெல்லாம் நீங்கள் எழுதலாம். ஒரு கிராஜுவேட்டாக இருக்கும்போது குரூப் 1, குரூப் 2, குரூப் 2A. சாதாரண 10ஆம் கிளாஸ் முடித்தவங்க வந்து குரூப் 4 எழுதலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம், சிவில் சர்வீஸ் தேர்வு. அது மாதிரி Indian forest service examination, combined defence service examination, அப்புறம் assistant commandant in central police forces examination, இப்படி நிறைய போட்டித் தேர்வுகள் இருக்குது. அதே மாதிரி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் நடத்தக்கூடிய கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷன், இப்படி எல்லா போட்டித் தேர்வுகளும் அதை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த போட்டித் தேர்வுகளுக்கு நீங்கள் தயார் ஆனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலை மத்திய அரசு வேலையாக இருக்கலாம் அல்லது மாநில அரசு வேலையாக இருக்கலாம். அதே மாதிரி போட்டித் தேர்வுகள் அப்படின்னு பார்த்தாவே பொதுவாக 5 சப்ஜெக்ட்ல இருந்தால் கேள்வி கேட்பாங்க. நம்பர் 1 நியூமெரிக்கல் ஆப்டிடியூட், அதாவது அடிப்படை கணிதம். நீங்கள் 10ஆம் கிளாஸில் படித்த கணிதத்தை கொஞ்சம் பயன்படுறதுக்கு, அதாவது வாழ்க்கைக்கு பயன்படுறது மாதிரி அப்ளைடு மேத்தமெட்டிக்ஸ், அதில் இருந்தால் கேள்வி கேட்பாங்க. நம்பர் 2 ஜென்ரல் இங்கிலீஷ், பொதுவான ஆங்கிலம். நம்ம வந்து 12th வரைக்கும் கண்டிப்பாக ஆங்கிலம் படிச்சிருப்போம், சில பேர் டிகிரி வரைக்கும் படிச்சிருப்பாங்க. அதனால ஆங்கிலம் நம்ம படித்த பாடம், மேத்ஸும் நம்ம படித்தது. மூணாவது ஒரு சப்ஜெக்ட்ல இருந்து கேள்வி கேட்பாங்க. அது நம்ம கல்லூரி படிப்பை முடிப்பது வரைக்கும் அந்த சிலபஸை நம்ம டச் பண்ணியிருக்கவே மாட்டோம். அது ஜென்ரல் நாலேஜ். ஆனால் கண்டிப்பாக ஜென்ரல் நாலேஜ்லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அதற்காக நிறைய புத்தகங்கள் கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் படிச்சீங்கன்னா ஜென்ரல் நாலேஜை நீங்கள் தரவு பண்ணிக்கலாம். நாலாவது ரீசனிங் அப்படின்னு சொல்லுவாங்க, பகுத்தாய்தல். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகள். நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை பற்றி உங்களுக்கு நிறைய தெரியணும் அப்படின்னா தினசரி செய்தித்தாள் படித்தாவே போதும். டெய்லி ஒரு நியூஸ் சேனலில் நியூஸ் நீங்கள் கேட்கணும். கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராக முடியும். ஸோ இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய கல்வி பயணத்தை தொடருங்க. அதே மாதிரி வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் மத்திய அரசு சார்ந்த ஒரு பத்திரிகை வருது, எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ். அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு வாரமும் வாங்கணும். அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் தான் அத்தனை அறிவிப்புகளும் வரும். அதை பார்த்து நீங்கள் வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் நாங்கள் அப்பப்போ தருவோம். உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகள், அதாவது கண்டிப்பாக நம்ம ப்ரோக்ராம் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கான நேரலை ப்ரோக்ராம் வரும்போது நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.